இன்னும் ஒன் இயர் தான்.
இன்னும் ஒன் இயர்ல வீடு கட்ட போறோம்.
ஜெகாவைஷு போட்டி.
Welcome back to JegaVaishu channel. நம்ம இன்னைக்கு JegaVaishu சேனலில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு vlog பார்க்க போகிறோம். தம்பி தாசு, நான் காப்பாத்துறேன், ஆ முருகேசு, நம்ம விஜய் தம்பி எல்லாரும்
Actually, I'm coming from uh, U K.
பார்த்தீங்கன்னா அது அப்பப்போ அப்படி தான் கிராஸ் டாக்லாம் வரும், நீங்கள் எல்லாம் கண்டுக்கூடாது. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
B M W இங்க நினைச்சேன்.
குன்றத்திலே குமரனுக்கு
ஏய்
எங்க எங்க மேடம்
கொண்டாட்டம்.
நீங்கள் பாடாது, காப்பிரைட்ஸ் ஆகிடும், ப்ளீஸ் காப்பிரைட்.
மேடம் இங்க பென்ஸ் கார் நின்னுச்சு. எங்க என்னோட பென்ஸ் கார் எங்க? என்னோட பென்ஸ் கார் எங்க?
அங்கே அங்கே தான் அந்த கலெக்டர் பாஸ் தூக்கி போட்டு வாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். எதுக்காகனா நம்ம கேமராவுக்கு வந்து ஒரு பூஜையை போட்டலான்ட்டு தான். அப்படிதான் நடக்கும், அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா என்னப்பா சோறா?
சோறு
அவருக்கு அவர் பிரச்சனை, சோறு வேணுமா? போய் எனக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு
பூஜையை போட்டு
அதாங்க அங்கே பின்னாடி ஆமாம் இன்னைக்கு பூஜையை போட்டுட்டு வந்து
பூஜையை போட்டு வெளுத்து கட்டுறோம் இன்னைக்கு. ம்
வீட்டுக்கு போனால் சாம்பார் சாப்பாடு இருக்குது, சாம்பார் சாப்பாடு சாப்பிட்டுட்டு நான் வரேன் சிஸ்டர்.
கொடுங்க, நான் விட்டேன்.
பார்த்தீங்கன்னா இப்போது நாங்கள் வந்து பூஜையை போட போகிறோம் எங்களுடைய நியூ கேமராவுக்கு. சொல்லுப்ல.
நியூ கேமராக்கு பூஜை போட போறோம்.
ஆமாம் பூஜை போட போகிறோம். அதாவது எல்லாம் கிளம்பிட்டாங்க, நம்மளும் போகிறோம், நீங்களும் வாங்க. பார்த்தீங்கன்னா கோயில் வந்து சொல்லுங்க, கேமரா ஆன் பண்ண சிரிச்சிடுறாங்கடா.
சிஸ்டர்
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுவீங்களே, ஆனா இப்ப சொல்ல மாட்டீங்க.
இப்போ வந்து கோயில் வந்து அடைச்சிருக்காங்க. மணி மூன்றரை மணி தான் இந்த, ஆனால் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்றது தெரியல. தம்பி மைக் எட்டு வந்துடுடா தம்பி. கடையிலே இல்லை பாருங்களேன், ஓப்பனிங் எப்பன்னு தெரியல. போயிட்டு மல்லிகைப்பூ வாங்கிட்டு அச்ச அர்ச்சனை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன் குன்றத்தூர் முருகன் கோவிலுக்கு. யாராவது வந்திருக்கீங்களா குன்றத்தூர் கோயிலுக்கு?
முப்பது ரூபா போதுமா? இது ரெண்டு மூணு அஞ்சு ரூபா.
அது வேணாம்.
ஒரு முழம் போதுமா? ரெண்டு முழம்
ரெண்டு ஒரு தேங்காய் சத்து
பண்ணுமா?
ம் ம் வேணாம் வேணாம், அப்படியே கொடுத்துருங்க. இந்தாங்க சிஸ்டர்.
ஏய் இன்னும் கொஞ்சம் கட் பண்ண வேண்டியதானே?
ஆ அந்த முடிக்குது போதும்.
பை வை இந்த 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 இதில் எடுத்துக்கிடு.
கற்பூரம் கொடுங்க.
எடு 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 எடு
எத்தனை கல்புரம்?
ஆ வேண்டாங்க.
எடுப்ல.
கல்புரம் ரெண்டு போட்டுருவா.
அண்ணா என்னம்மா?
ரெண்டு கல்புரம் போட்டுருவா.
ம்
லெமன் வச்சிடலாமா?
ம் லெமன் எதுக்கு உள்ள?
வேணாமா?
அம்மனுக்கு இல்லைன்னு அம்மனு.
சேஞ்ச் இல்லையா உங்ககிட்ட? சேஞ்ச் சிக்ஸ்டி வரும்போது வாங்கிக்கிறீங்களா? அண்ணன் வருவாங்க வந்து. நான் தான் இருப்பேன் கடையில. அண்ணன் வந்து
கட்டி போட்டு
ஆமாம், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்?
கோவில்.
எந்த கோயில்?
கோவில் வந்து
எந்த கோயில் சொல்கிறா? எந்த கோயில் சொல்லு?
this Murugan temple.
Murugan temple.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வா வா ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம் நம்ம குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு. நீங்கள உங்களில் யாரெல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இனிமேல் வரப்போறவங்க யாரா இருந்தாலும் Please கொஞ்சம் உங்க மைக்கை கொடுத்தீங்கன்னா நாங்கள் மாட்டி போனாங்க.
This is this is nice temple. இது nice temple. You what temple?
ஓவரா பண்றான்டா.
சத்தியமா அவன் கேமரால வரல, you don't worry.
இல்ல இப்படி எல்லாம் நீங்க போட்டீங்கன்னா நான் அப்புறம் vlogல எல்லாமே டெலீட் பண்ணிடுவேன். கமெண்ட்ல கெட்ட கெட்ட வார்த்தையிலே திட்டுவேன்.
ஏங்க நீங்க வந்து மூஞ்சி எடுத்தா பரவாயில்ல, முன்னாடி முன்னாடி போங்க. ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கோவிலுடைய சிறப்பு அம்சங்கள்லாம் என்னென்னு சொல்லி இவர் சொல்லுவாரு. சொல்றாடே
சொல்லுங்க.
This temple தமிழ்நாட்டுல ஒரு பாப்புலரான டெம்பிள். என்ன முருகன் ரொம்ப
இங்க பாருங்க, தமிழ்நாட்டுல இல்ல, அவர் மலேசியா வரைக்குமே அவர் பாப்புலரா தான் இருக்காரு.
உலக உலக உலகத்துல தமிழ் கடவுள்னா அது முருகன் தான். நான் தெளிவா சொல்லிக்கிறேன், யாரும் திட்டிடக்கூடாது. உலகத்தோட முதல் கடவுள்னா அது நம்மளோட முருகன் தான்.
தமிழ் கடவுள், தமிழ் கடவுள்
தமிழ் கடவுள், தமிழ் கடவுளோட ஆஹ்
என்னடா சொல்ல வர்ற? சொல்லுடா.
என்ன எனக்கு தமிழ் வரல, கொஞ்சம் ட்ரை பண்ணுது.
பண்ணுது பொண்ணுதுன்ட்டு போடாது. பாத்தீங்கன்னா கால் எது இப்பயே வலிக்குது. என்னோட பழனி கூட.
இப்போ நாங்க குன்றத்தூர் டெம்பிள் வந்திருக்கோம். ஆஹ் இந்த கோயிலோட சிறப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு.
சரி சரி நீ அமைதியா இரு. ஆ ஓகே. பாத்தீங்கன்னா எத்தனை படிக்கிற எண்ணியா?
ஆஹ் எனக்கு இந்த கடவுள் பத்தி நான் தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் சொல்றீங்களா?
வேற முருகன் கடவுள், தமிழ் கடவுள் இப்பதான் ஓபன் பண்ணிருக்காங்க.
ஆஹ்
படி மொதப்படியில இருந்து முக்காவாசி படி ஏறியாச்சு, தமிழ் கடவுளத்தையும் சொல்றீங்க.
நீங்க முருகன் முருகன் முருகனோட பாடல் எதுவும் உங்களுக்கு தெரியுமா?
அறுபடை வீடு கொண்டு திருமுருகா திருமுருகாற்று படைதனிலே தலை முருகா முருகா.
திருமுருகா. அப்புறம் இன்னும் நல்ல பாட்டு இருக்கு,
அப்படியே உருளணும் அந்த படத்துல.
ஏ அந்த காமெடி உண்டுக்கு தம்பி, ஞாபகம் இருக்கா?
அழகென்ற சொல்லுக்கு முருகா.
கொஞ்சம் கம்மி தான்டா. கொலாடியில் விழுந்து என்ன பண்ணு,
தம்பி.
கொலாடியில விழுந்து என்ன பண்ண?
கோவில் வாசல்ல போய் விழணும். அட ஆமா,
இந்த கோயில் தானே அது?
இல்ல இல்ல, அது குன்னக்குடி.
ஃபர்ஸ்ட் மேடம் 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 இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னா, ஃபர்ஸ்ட் இந்த விநாயகரோ கும்பிட்டுட்டு போகணும். ஏன்னா அவங்க அண்ணன்.
அவங்க அண்ணன். இந்த சேலை ஏன் நான் அப்பப்ப இப்படி காட்டிட்டே இருக்கிறேன்னா,
வாங்க சாமி.
இந்த சேலையை இப்படி இப்படி காட்டுறேன்னா இது நம்மளுடைய JegaVaishu புட்டிக்ல கிடைக்கும்.
கண்டென்ட்
ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. கலர்ஸ் உங்களுக்கு எத்தனை நாளும் கிடைக்கும்.
ஏ ப்ரமோஷன் ப்ரமோஷனா?
இப்போ நம்ம இந்த ப்ரொமோஷன் இவங்க பண்றாங்க, அதனால நாங்க திரும்பி போயிடலான் இருக்கோம்.
இதுல வந்து இந்த கலர் மட்டும்தான் கிடைக்கும்னு நினைச்சீங்கன்னா அது கிடையாது. நம்ம கிட்ட நாற்பத்தஞ்சு கலருக்கு மேலேயே கிடைக்கும். கல்யாணி காட்டன் நம்ம கிட்ட ரொம்ப குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் எயிட் தேர்ட்டி கொடுத்துட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் வந்து சாமியை கும்பிட்டுறலாம்
Ah, this is horticulture. This horticulture is nice. Wow. As a இந்தியால
வாங்க.
oh you see, I don't, எனக்கு இந்தியால இந்த மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கிற சிற்பங்கள் ரொம்ப பிடிக்கும்.
தம்பி, இப்போ அங்க பூ வச்சோம்லடா, அப்படி இங்க நடந்து வர மாதிரி ஒரு கிளிப்பு எடு தம்பி இதெல்லாம்.
ஐயோ கடவுளே, இந்த இந்த தமிழ் பொண்ணுங்க தொல்லை.
ஏய்,
ம்.
இந்தாங்க சாமி, சுத்தி சுத்தி கும்பிடுங்க சாமி.
இப்போ வந்து நம்ம வந்து மூணு சுற்றி சுற்றிட்டு இருக்கோம். அக்கா வந்து முன்னாடியே போயிட்டாங்க. அவங்க நம்ம வந்து துரத்தி பிடிக்கிறோம். பிடிச்சாச்சு. ம்.
ஒரு ஒரு சின்ன அப்படி தொட்டு கும்பிட்ற மாதிரி இருக்கும் தம்பி. அக்கா எட்ரா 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 இப்பட்றா வீடியோடா கட் பண்ணு.
ஓகேங்களா?
இது மட்டும் போதும்ல?
இல்லை இல்லை, இருக்கும் சார். எல்லாத்தையும் எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க.
அங்கே எவ்வளோ கொடுத்தீங்க? இருபதா?
இருபது ரூபா.
இந்தாங்க, ஐம்பது.
ம்.
எவ்வளோ இருக்கட்டுமா?
இல்லை பரவாயில்ல, சந்தோஷமா எடுத்துக்கோங்க.
அப்படிதான்.
பார்த்து
ஆ சரி, இது இப்படி திருப்பிடுறீங்களா?
இல்லை இல்லை, ஆ.
ஆ
இந்த பக்கம் வெயிட் ஜாஸ்தி.
சரி
ஆ
சரி, அது சரிஞ்சு. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரசோதயாத். கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரசோதயாத். சுப்பிரமணியோஹம் சுப்பிரமணியோஹம் சுப்பிரமணியோ ஆகித தீபம் தர்சயாமி. அர்ச்சனை இல்லாதவங்க வாங்க. இங்க எல்லாருமே.
வாயை மட்டும் பாருங்க.
சிரிக்கிறாங்க.
கேமரா
ஆமா ஆமா, நாங்க டான்சர் தான், நாங்க டான்சர் தான்.
ஆமா, கோயிலுக்கு வந்துட்டோம்.
பார்த்தீங்கன்னா இது நீங்கள் கோயில் விசேஷ டயத்தில் வந்தீங்கன்னா இதெல்லாம் ஃபுல்லாக க்ரௌடாக இருக்கும்.
இது கோயிலோட கம்பி, இது கோயிலோட செவரு,
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது சாமியை கும்பிட்றதுக்கு. அர்ச்சனை பண்ணிட்டோம். என்னப்பா?
மொபைல் அலோ பண்ண
ஆ உள்ளே பார்த்தீங்கன்னா இனி மொபைல் ஆன் பண்ணக்கூடாதான், ஆஃப் பண்ண போகிறேன்.
ஆமாங்க, இது நான் விஜயராஜ், இவர் முருகேசன், அவங்க JegaVaishu. இது கோயில், இது கோயிலோட செவரு, இது கோயிலோட கம்பி, இது பூ.
கல்லெல்லாம் அடுக்கி அடுக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் எதுக்காக வச்சுருக்காங்கன்னா அடுத்த வருஷம் நான் நெக்ஸ்ட் அடுத்த வருஷத்துக்குள்ளே வீடு கட்டணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அடுக்கி வைப்பாங்க.
நானும் அடுக்கிறேன்.
ஸோ நானும் வந்துட்டு அடுக்கி வைக்கிறேன். அந் ஆனால் அந்த கல்லை இடிஞ்சிக்காமல் விடுவணும். இது சரி, இடிஞ்சிடாமல் கட்டுங்க. நமக்கு சின்ன அடுக்க மாடி இருந்தால் போதும், ரொம்ப பெருசாலாம் வேணாம். சின்ன ரூம் தான் கூட போதும் எங்களுக்கு. பார்த்தீங்களா இவருடைய ஆசைகள் பார்த்தீங்களா ரொம்ப பெரிய சரி பெருசா. ஏய் நிற்குதுடா, ஆல் the பெஸ்டா. கட்டுறா, பெருசாக கட்டுறா. அக்கா கொஞ்சம் அக்காவும் சேர்த்து கட்டுறா.
காமிங்க, இங்கே காமிங்க. ஸ்லோ விடுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பெருசுன்னு?
தம்பி சாட்சி எடுத்துடலாமா? நம்ம இப்போ வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கேமரா வச்சு சாமி கும்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே சுற்றிட்டு இருக்கோம். இப்போது
அம்மா காசு கொடுத்துருக்கோம்.
வாங்கிட்டோம்.
ஏன் மண்டே இல்லையா?
ஸோ பிரசாதம் வாங்கி அதுக்கெல்லாம் வளரணும்.
உன் மண்டைய பாதி, உன் மண்டையில பாதியை வெட்டிட்டு வாடா. இங்க இங்க பாருங்க.
ஆமாம், பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட போயிட்டு இருக்கோம்.
போங்க போங்க.
பிரசாதம்.
ஆமா,
ஏய் இங்கே பாரு, பெரிய பெரிய கல்லாம் வச்சிருக்காங்க.
இங்கதான் பெரிய பெரிய வீடா கட்டுறாங்க பாருங்க. அக்கா ஏற்கனவே பெரிய வீடு கட்டிட்டாங்க, இன்னும் பெரிய வீடு கட்டணுமா?
JegaVaishu போட்டி,
ஏய் இங்க இங்க வாடா வாடா, இங்க அக்கா விடுறா.
நம்மளுக்கு சின்ன வீடு போதும்.
யாருக்குமா கட்டுற?
JegaVaishu போட்டி போறது
JegaVaishu புட்டிக்கு வந்துட்டு வீடு கட்டிட்டு இருக்காங்க, பாத்துக்கோங்க.
இங்க பாருங்க, பாத்தீங்களா?
இன்னும் ஒன் இயர் தான்.
இன்னும் ஒன்னு இயர்ல வீடு கட்ட போறோம்.
JegaVaishu போட்டி வீடியோ சிஸ்டர் இதே தலை நிக்க மாட்டேங்குது.
அது நல்லா ஸ்ட்ராங்கா போடு, கீழே தரத்து.
தளத்தை நல்லா ஸ்ட்ராங்கா போடணும்.
போட்டேன் மூணு மாடி போதும்.
நீங்க எடுத்து வைக்கிற தளமே
மூணு மாடி போதுமா?
போதும் போதும் போதும்.
ஆஹா, Okay okay,
அதே மாதிரி நானும் இப்படி கட்டிட்டு வந்துட்டேன்.
நம்ம கட்டியாச்சு.
இது யாரோட புளி சாதம்?
ஏன்ட ஏன்ட கொடுத்துறீங்களா? ஏன்ட கொடுத்துருங்க.
இது
அது
யாரோடதையும் கலைச்சி கட்டாதனே.
இல்ல இல்ல எல்லாமே கீழே போடும்.
கட் பண்ணி
ம் ம்
புளிசாதம் சூப்பரா இருக்குங்க. ஆமா, ஸ்கோர் வந்து
அடிச்சுக்கவே முடியாதுல்ல தம்பி.
நூறு சதவீதம், நூறு நூறு நூற்றுக்கு நூறு.
எனக்கு மிச்சம் வைப்பீங்களா? இருக்கா? இவன் என்ன மூணையும் வச்சு அடிச்சுக்கிறீங்க?
ஏய் வெண் சக்கரை பொங்கலு
வாங்கிட்டு வந்தேனே ஒண்ணு.
அதான் நான் பார்த்தேன்.
திரும்புங்க தம்பி. ஆத்தி சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
அவங்க வெயிட் கம்மி பண்ண தான் வருவாங்க.
இப்போ நீங்கள் சொல்லுங்க, என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்க.
நான் ஃப்ரீயாக கொடுப்பாங்கன்னு நினச்சேன், பார்த்தா நாளைக்கு வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க.
ஓ அப்படியா? இங்கே
நாளைக்கு கிருத்திகை. ம் கொடுக்க மாட்டாங்களா?
யார் கொடுப்பா? அப்பயும் இங்க ஆச்சுதான்.
சாமியை பார்க்கறதுக்கே இங்கே வந்து சன்மானம் வச்சாதான் பார்க்க முடியும்.
ம்
இதில் நீங்கள் சாப்பிட்றதுக்கு கொடுக்காம இருக்க முடியுமா சொல்லுங்க?
ம் உங்க அப்பா முருகன் உங்களுக்கு அப்புறமா நிறைய கொடுப்பான்.
ஐயோ தெரியாம கூட்டேன்.
அத வாங்க.
ம் போ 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 போ.
தலைவர் வந்துட்டாப்ல, தலைவர் நிரந்தரம்.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா, இவன் தேவையில்லாமல் இவங்களை கூப்பிட்டு நீ எட்டி வை, நீ மேலே தூக்குனேன்னா உன்னை யாராலையும் அசைக்க முடியாது.
நீ கட் பண்ணலாம், உன் புளி சாதம் போச்சு.
இதை இதை பிடிங்க, நான் கொஞ்சம் வைக்கிறேன்.
போதும் போதும் போதும்.
சக்திமான்.
நான் இப்போ இதோட இந்த vlog முடிய போகுது. நம்மளுடைய கேமராவையும் இப்போ ஓப்பன் பண்ணி நாங்கள் காட்ட போகிறோம். நம்ம கேமரா பேக் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இதை இன்னைக்கு ஒரு ஓப்பன் பண்ணி, ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியாச்சு. இருந்தாலும் திரும்பவும் நாங்கள் வந்து இன்ஸ்டாக்காக நாங்கள் ரீல்ஸ் எடுப்போம். இன்ஸ்டாக்காக நாங்கள் ஓப்பன் பண்ணி காட்டுவோம். அதுக்கான வீடியோ தான் போக போகுது இப்போது. சிஸ்டர் வந்து அங்கே உட்காந்துருக்காங்க.
ஆ
இந்த இவன் இங்கே நிற்கிறான், இந்த அவன் அங்கே நிற்கிறான், நான் இங்கே நிற்கிறேன். சின்ன ஒருத்தனை மட்டும் காண வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிட்டேன்.
மைக்குங்க ஏ அதில் மைக் ஆன்
நான் இங்கே வச்சிருக்கேன்.
மைக்கப்பொடி மைக்கப்பொடி.
பண்ணியிருக்கேடா. பண்ணிட்டியா?
தம்பி உள்ள வாடா.
வாடா.
வணக்கம், நான் உங்க தாஸ்,
ஆ நான் உங்கள் JegaVaishu.
நான் தான்.
ஆ
நீ
மதுரை.
விஜய்.
யாரு?
பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் முருகன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். நீங்களும் எப்போ வந்திருக்கீங்க? வந்திருக்கீங்களா?
நானும் ஃபஸ்ட் டைம் தான்.
நான் ரெண்டாவது டைம். நான்
நானும் ஃபஸ்ட் டைம்.
ரெண்டாவது டைம் வந்திருக்கேன். யார் கூட வந்த?
நான் மட்டும் தான் வந்தேன்.
பாப்பா கூட வரல.
இல்லை பாப்பாவோட இல்லை.
சரி ஓகே. தம்பி நீடா?
நான் என்ன
நான் ஃபஸ்ட் டைம் சென்னைக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். கோயம்புத்தூரில் வந்து மருதமலைக்கு நிறைய டைம் போயிருக்கேன். ஆனால் சேம் அந்த ஒரு கோயிலுக்கும் இங்கேயும் வந்து படிக்கட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பழனியை விட வந்து மருதமலையில் ரொம்ப படிக்கட்டு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து அந்த அளவுக்குலாம் இல்லை. இங்கே வந்து அதே அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் அங்கே தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. குன்றத்தூர் கோயில் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
ஏ ஒரு நிமிஷம், இது என்ன ஏதோ உள்ள ஊறுதே.
இருந்தாலும்
போ.
என்னைத்தான் சொல்லிட்டு துரத்துறாராம், வேற ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எதுக்காக வந்தோம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன், ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். நம்ம வந்து கேமரா வாங்கியிருக்கோம். ஸோ நம்ம டீம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்கோம். ஆனால் இன்னும் ரெண்டு பேர் மூணு பேர் வரல இன்னைக்கு.
ஏ
அவங்க அவங்க இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா எங்களை வந்து சாபமாக விடுவாங்க, இதுங்களாம் போய் கொண்டாடுறதுக்குடான்னு நினச்சி நினச்சி எல்லாம் பேசுவாங்க.
ஐயோ தட்டுறா.
சரி நாங்கள் அதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து வந்து போட்டுக்கலாம்.
ஏன் இந்த லிட்டர் பெரி இது எவ்வளோ நேரம் தான் இப்படி வச்சுக்கிருப்பே?
ஓகே நம்ம பிரிச்சிடலாமா?
பிரிங்கி பிரிங்கி.
பிரிக்கலாம் பிரிக்கலாம் பிரிக்கலாம்.
பிரிச்சிடலாமா? நம்ம வாங்கின கேமரா பார்த்தீங்கன்னா சோனி செவன் சியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாம் வாங்கியிருக்கோம். லென்ஸும் வாங்கியிருக்கேன். ஸோ இன்னைக்கு ஓப்பன் பண்ணி காட்டிடலாம்.
கேமரா மட்டும் கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டாங்க இவங்க. லென்ஸும் சேர்த்து தான் கொடுப்பாங்க.
லென்ஸு நான் தனியாக வாங்கினதுடா, ஃபிஃப்டி எம்எம் லென்ஸு.
ஃபிஃப்டி மில்லிமீட்டரா?
Fifty MM.
எம்எம்னா என்னடா?
எம்எம்னா மில்லி மீட்ரு.
மில்லிமீட்டர் தானே.
அப்போ நம்ம சென்டிமீட்டரில் வாங்குவோம்.
எங்க அப்படிதாங்க சொன்னாங்க. இதான் நம்மளுடைய நம்மளுடைய
பெப்பர்ஸ்.
வாங்கினதுக்கான அத்தாச்சு பில்லு.
வாங்கினதுக்கான பில் எல்லாம் இங்க இருக்கு. உம் இது வந்து பெல்ட்டு கழுத்துல மாட்டிக்கிறதுக்கு.
பெல்ட் கழுத்துல மாட்டி
ஸோ நம்மளுடைய பொக்கிஷம் எடுத்தாச்சு. இதுதான்.
டடடடடா.
எப்படி இருக்கு? இப்படிதான் காட்டணுமோ? ஆ எப்படி இருக்கு?
ம்
அக்கா திருப்பிக்குங்கக்கா.
என்ன மாதிரி
இப்படிதாயா?
திருப்பி டிஸ்பிளேவை காட்டுங்க.
இப்படிதானையா?
இல்லை இங்கே இங்கிட்டு திருப்புங்க.
அப்படியே மா எல்லாத்தையும் பிரிச்சு காட்டுங்க, எப்படி எப்படி எடுக்கணுன்ட்டு.
உங்களுக்கே தெரியும் அது என்ன என்ன மாதிரியே அழகா இருக்கு அப்படின்னு உங்களுக்கே தெரியும்.
என்ன மாதிரி ரொம்ப அழகா இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
நீங்கள் நம்பாதீங்க நம்பாதீங்க.
இதுதான் நம்ம இதுக்கப்புறம் வந்து இதில் தான் நம்ம எல்லா வீடியோஸ்லாம் எடுக்க போகிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. லைஃப்பில் வந்து ஏதோ ஒவ்வொரு முன்னேற்றமாக அப்படியே போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக வந்து எல்லாமே உங்களுடைய சப்போர்ட்னால மட்டும்தான். இது வந்து என்னால் ஒன்றுமே கிடையாது. இவ்வளோ தூரம் வந்து இந்த சென்னையில் வந்து அந்த ஒன் இயரில் வந்து எனக்கு நிறைய எனக்கு சப்போர்ட் கிடச்சிருக்கு. சொல்லப்போனால் நம்மளுடைய புட்டிக்லாம் ரொம்ப நல்லபடியாக போயிட்டுருக்கு உங்களோட ஆதரவுனால. கேமரா வாங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து இரு இருங்க நான் முடிச்சுக்கிறேன்.
நான் ஒன்று சொல்லிக்கிறோம், முடிக்கிறீங்களா
நாங்கள் இப்போ தான் சாமியெல்லாம் கும்பிட்டதுனால பார்த்தீங்கன்னா
இந்த மாதிரி இப்போ வேணாம், இந்த மாதிரி இப்போ வேணாம் வேணாம் வேணாம்.
பூவெல்லாம் வந்து சாமிக்கெல்லாம் அர்ச்சனையெல்லாம் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்கோம்.
தம்பி?
இவன் நான் உங்களுக்கு ஏய்
அவரு சில்வர் மேட்டர் தொடக்கணும்.
நான் வாங்குனது உங்களுக்கு ஹாப்பியா இல்லையா?
டேய் சில்வர் மேட்டர் தொடா.
நாளை எவ்வளோ
பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து லென்ஸ் வாங்கியிருக்கோம். இது வந்து அவங்களே கொடுத்த லென்ஸ் இது. நெக்ஸ்ட் வந்து
இந்த மூ மூடி காமிங்கக்கா. மூடி வாங்கியிருக்கோம்,
மூடி வாங்கியிருக்கோம், குழம்பு வாங்கியிருக்கோம், சட்டி
மூடி தான் வாங்கியிருக்கோம்.
திருப்புங்க, திருப்புங்க.
ஏ தம்பி
இந்த பக்கத்துல.
ஆ திறந்துட்டீங்க. ஆ ஓகே,
திறந்துடு சீஸு
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
திறந்தாச்சு,
பார்த்தீங்களா?
திருப்பி
மூடணும்.
மூடுங்க, முடிஞ்சுச்சு.
அவ்வளோதானா?
ஓப்பன் க்ளோஸ்.
ஆ வச்சுருங்க.
அவ்வளோதானா?
ஓப்பன் கர்ணம் ஸ்டார்ட்.
பயமா இருக்கு.
உணர்ச்சி வசப்படாத.
என்ன அந்த ஒரு வாரத்துக்கு பார்த்து பார்த்து எடுப்போம். ம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேச
வேணாம்
ஆக்சுவலி வந்து ஆக்சுவலி வந்து இவங்க வந்து யா
விட்றா. பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு
ஆ இது வந்து நாங்க வந்து செய்ய
என்னது இது?
என்னது இது ஆஹா.
சொல்லுவாங்க.
அப்படி இருக்கு.
கடம்ப
ஸோ நம்ம வாங்கிட்டோம், ரொம்பவும் ஹாப்பியாக இருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல ஒரு உறவுகள் இங்கே சம்பாரிச்சிருக்கேன் நினைக்கிறேன் என் தம்பிங்க.
ரெண்டாவது
அதை நான் சொல்லிக்கணும். ஒரு எப்பயுமே இந்த இது வந்து இந்த ஒரு டீம் சேர்ந்ததுலேருந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரம் போயிடுவீங்க புட்டுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நம்ம நம்ப வேணாம் ப்ளீஸ் ப்ரோ, நம்ப வேணாம் ப்ரோ.
கண்டிப்பாக வந்து கடவுள் புண்ணியத்தினால நான் தான் அக்கா கோவம் பேசினாலும் சரி திட்டினாலும் சரி உன் அக்காவா நினச்சி
சரி, இவங்க திட்டுறதும் திட்டி போடுவாங்களாம். இப்படி கேமரா முன்னாடி வச்சு திட்டினாலும் சரிடா நீங்களாம் வந்துடுறீங்க, திட்டினாலும் அனுசரிச்சு நம்ம அக்கா தானே அப்படின்னு வந்துடுறீங்க.
ரைட்ரா ரைட்டு.
என்னென்ன சொல்றாங்க பாருங்க.
ஏன் தம்பி திட்டினா வாங்கிக்க மாட்டியாடா?
அக்கா தானே வாங்கிறோம், அக்கா தானே.
சொல்லிட்டீங்கல்ல, அடுத்த வேலையை பாருங்க.
ஆமாம், அக்காவா நினச்சி மன்னிச்சு விட்டுறணும் சரியா?
ஏமானு போ போ.
ஆ அவ்வளோதான். நான் பார்த்தீங்கன்னா என் தாஸ் தம்பி வந்தாச்சு, முருகேஷ் தம்பி, விஜய், இன்னும் ரெண்டு தம்பிலாம் அங்கங்கே இருக்காங்க. ஸோ இதோட இந்த vlog நான் முடிச்சுக்கிறேன்.
நான் ஒன்று
உங்களுடைய சப்போர்ட்னால மட்டும்தான், ஆ ஒரே நிமிஷம், உங்களுடைய ஆதரவுனால மட்டும்தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கு.
அது நான் ஒன்று சொல்லிக்கிறேன். ஐயோ
இன்னும் நாங்கள் வந்து மேல் மேலே போகும்போது இன்னும் நிறைய பேருக்கு ஹெல்ப்
யா
ஏய் வாயை திறக்காரா.
பண்ணணும்னு ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கோம். கண்டிப்பாக வந்து இந்த முருகன் வந்து
யா ஆக்சுவலி வந்து மேடம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
உங்களுக்கு வந்து மேடம் சொல்லாத பதிவுகள்லாம் நிறைய நான் சொல் சொல்ல விரும்புகிறேன். மேடம் வந்து அந்த
இல்ல, நீங்க ப்ளீஸ், நீங்க
இல்ல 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 இல்ல
கேமரா, ஆக்சுவலி
தமிழ்ல, நீங்க ப்ளீஸ் தமிழ்ல பேசுங்க.
தம்பி, இந்த இந்த வெளியில வெளியில மாட்டு சாணி கிடந்துச்சுல,
நான் தமிழில் தான் பேசுது.
சீமான் வந்துடுவார் அப்புறம் தமிழ்ல பேச சொல்லி பாத்துக்க.
அந்த கேமரா பேக்கோட விலை மட்டும் பேக்கோட விலை மட்டும் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டாலர் மேடம் வந்து லண்டன்லேருந்து இறக்கிருக்காங்க.
குழம்பு வச்சுரா.
அப்புறம் வந்து அந்த லென்ஸ், அது ஒரு தனியாக அந்த கேமராவோட வராத லென்ஸ் ஒன்று சொன்னாங்களே, அதை வந்து மேடம் வந்து கனடாலேருந்து வாங்கியிருக்காங்க.
திடுன் திடுன்.
அதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா thousand five hundred dollar
அப்புறம்
ஓ ஓ
just மேடத்துக்கு.
அவங்க சொல்றது நம்பாதீங்க, எல்லாம் பொய்யா சொல்றாங்க.
அடுத்து அடுத்து கேமராவோட விலை இந்தியாவுக்கு ரொம்ப காஸ்ட்லி, பட் நம்மளாம் வாங்க முடியாது.
அக்கா, அந்த பேனு அரிச்சுக்கிட்டே இருக்கு பாருங்க.
மேடம் வந்து ஆய் அப்புறம் மேடம் வந்து அதை எங்கேருந்து வாங்கினாங்கன்னா ரஷ்யாலேருந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க.
யா.
அக்கா, இந்த இங்க இந்த மண்டையில இருந்தாக்க
ரஷ்யாலையா?
ஐயா ஆக்சுவலி கரெக்டு, இல்லை சாரி அந்த கரெக்ட் இல்லை.
இங்க வந்திருக்கு பேனு.
நான்.